Luffy மலையை ஏறி இந்த டாக்டரை பார்த்தானா இல்லையா, அதான் கைஸ் இந்த எபிசோடு. வாங்க எபிசோடுக்குள்ள போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து Luffy தான் கட்டுறாங்க. அந்த பனிப்பையில மாட்டிருப்பாங்களா, அவன் வந்து சாஞ்சியை தூக்கிட்டு அப்படியே போயிட்டு இருப்பான். டேய் சாஞ்சி, நீயும் படுத்துட்டியடா, உன்னையும் தான் நம்பியிருந்தேன், நீயும் போயிட்ட, சரி நானே ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிட்டு இருப்பான். ஒருத்தன கையிலையும் ஒருத்தன பின்னாடியும். அந்த டைம் வந்து வார்லிப் வந்துட்டு டேய் நில்றா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னா, நீ என் கிங்டம்குள்ள வந்திருக்க, நீ என்னை மதிக்காம போயிருக்க, ஸோ அதனால நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நான் தான் இந்த கிண்டத்தோட ராஜாவே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். டேய் நீ ராஜாவா இருந்தா யாரா இருந்தா எனக்கு என்னடா, பட் நான் இப்போ ஒரு முக்கியமான வேலை போயிட்டு இருக்கேன் அப்படின்னா, டேய் என்னடா ரெண்டு மூட்டையை யாரோ வச்சு தூக்கி சுத்திட்டு இருக்க, யார் அது பார்க்கவே காமெடி பீஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பானா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு Luffy டென்ஷன் ஆயிடுவான். யாரா காமெடி பீஸு, நான் சீரியஸ் ஆனா தாங்க கூட மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஏதாவது ஒண்ணுன்னா ஆப்போசிட்ல இருக்க எவனும் வந்து உயிரோட போக மாட்டான்டா அப்படின்னு சொல்லி Luffy வந்து சீனா பேசிட்டு இருப்பான். அந்த டைம் வந்து வார்லப் சொல்லுவான், டேய் நானும் வந்து ஒரு பெரிய கிங்கு தான்டா, வாடா சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னோடனே லூஃபிக்கு வந்து சாஞ்சி சொன்ன எல்லாமே ஞாபகம் வரும். நீ மட்டும் இப்ப சண்டை போட்டினா இம்பாக்ட் வந்து நாமி தான் போவோம், நாமி இன்னும் சீரியஸ் ஆவா, ஸோ அதனால வந்து சண்டை போடாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான் அந்த பியர் கிட்டயே. அதனால வந்து நான் இப்ப சண்டை போட நிலைமையெல்லாம் இல்லடா, நான் ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தேன்டா, அதுக்கப்புறமேட்டு உன்னை வந்து பாத்துக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடிட்டு இருக்கும்போது அவங்க அட்டாக் பண்ணுவாங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி போயிட்டு இருப்பான். என்னடா இவங்க இவங்க வந்து துரத்திட்டு வந்துட்டே இருப்பாங்க போல, நம்ம எப்படியாச்சும் போயே ஆகணும்னு சொல்லி போயிட்டு இருப்பான். பார்த்தா அவன் காலுக்கு மேல எல்லாம் வந்து பனி வந்துட்டு இருக்கும். சைட்ல இருந்து வார்லூப் கடிக்கலாம் வருவான், அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருவான். அவன் ரூம்மேட்டும் அட்டாக் பண்ண வருவாங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருவான். டேய் நான் மட்டும் சண்டை போற நிலைமையில இருந்தேன்னா உங்களை கொன்றுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் செம்ம டென்ஷன் ஆயிருவான் Luffy. அந்த டைம் வந்து யாரோ வந்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா வந்து ஒரு பியர் தான் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். டேய் என்னடா இது மனுஷன் கூட சேராதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே Luffy வந்து ஒரு பியரை பார்ப்பான். அந்த பியரை பார்த்தோன்னு தான் ஞாபகம் வரும் அவனுக்கு, இது வந்து நான் காப்பாத்தி விட்ட பியர்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அம்மா வந்து குழி தோண்டி காப்பாத்திட்டு இருக்குங்களா, அதை வந்து Luffy கூட வந்து அப்படியே வந்து அழகா தூக்கி விட்டுருப்பான் ஒத்த கையில. தூக்கி விட்டு நீயாச்சும் வந்து ஹாப்பியா இரு அப்படின்னு சொல்லி சொன்ன எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு அதுக்கப்புறமா thanks சொல்லும் போது அதெல்லாம் காதுலயே வாங்காம நான் போறேன் என் ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போன எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். சரி ஓகே நீ என்னை காப்பாற்ற வந்துட்டியா, நீ இது இவங்களை பாத்துக்கிறியா, நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் காப்பாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இது எல்லாத்தையும் வந்து பிஎஸ் பார்த்துட்டு அவன் கூட்டத்தையே கொட்டுருவான். கூட்டத்தையே கொட்டி இவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாது, அவங்க வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மேலேயே கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. Luffy வந்து மலை மேல ஏற ஏற அங்க வந்து பனி காத்து ரொம்ப ஹெவியா இருக்கும். என்னடா இது என்னால நடக்க கூட முடியல, மூச்சு கூட சரியா விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். பார்த்தா ஏத்தாப்புல இன்னும் ஒரு பெரிய மலை இருக்கும், கல்லு மாதிரி வச்சு. அது மேல ஏறி போனாதான் வந்து அந்த கேஸ்டவர் போக முடியும். அங்கதான் டாக்டர் இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு கையில வந்து கையில தானே சாஞ்சி வச்சிருப்பான். அவனை தூக்கி வாயில நாய் மாதிரி கவிக்கிட்டு அவன் அப்படியே மேல ஏற ஆரம்பிச்சிருவான். டேய் நான்லாம் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் எதையும் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஏற ஏற அவனால முடியாது, மூச்சு கூட விட முடியாது. பட் இருந்தாலும் எப்படியாச்சும் ஏறியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். இந்த சைடு வந்து அப்படியே நிவியும் உசோப்பையும் தான் கட்டுவாங்க. நிவி எந்திரிச்சு உசோப்பு உசோப்புன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். அப்ப பார்த்தா உசோப்போட மூக்கு கூட தெரியும். பார்த்தா அவனை வந்து பொத பொதக்குள்ள மூடி வச்சிருக்கவே மூடி வச்சிருக்கும் பனி. உடனே வந்து உசோப்பை வந்து எழுப்புறதுக்காக வந்து நிவி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பா. ஏய் எந்திரா எந்திரான்னு சொல்லிட்டு அவன் அதெல்லாம் காலையே வாங்காம என்னை எழுப்பாத நிவி, நான் வந்து சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவன் அசால்ட்டா படுத்துட்டு இருப்பான்.
அவன் உடனே நிவி கடுப்பாயிருவா. டேய் எந்திரா, முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சு அவன் வந்து எழுப்புவா. உடனே வந்து உசப் வந்து நான் வந்து எவ்வளவு ஜாலியா கனவு கண்டு இருந்தேன் தெரியுமா, நீ வந்து என்னை எழுப்பி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷாக்கா பார்த்துட்டு இருப்பான். சரி சரி எந்திரிச்சு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். இல்ல என் மூஞ்செல்லாம் வீங்கின மாதிரி இருக்கு அப்படின்னா, அதுவா இந்த பனி அடிச்சனாலதான் உனக்கு மூஞ்சி வீங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவி வேற லெவல்ல ஒரு உருட்டு ஒண்ணு உருட்டிட்டு இருப்பா. அதெல்லாம் எல்லாத்தையும் வந்து உசப்பும் நம்பிடுவான். சரி ஓகேவா நம்ம வந்து சீக்கிரமா வில்லேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. சரி வா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உசப்பும் அப்படி நடந்து போயிருப்பான். பார்த்தா ஏத்தாப்புல சவப்படியில இருந்து ஏதாவது எந்திரிக்கும் போது எந்திரிப்பான். யாருன்னு பார்த்தா ஜோரோ தான். ஜோரோ எந்திரிச்சு டேய் நீங்க எங்கடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். டேய் நீ எங்கடா இங்க பண்ணிட்டு இருக்க, நான் அதை ஒன்ட்ட தான் கேட்கணும், உன்னை கப்பலை வேணா விட்டு வந்தான் அப்படின்னு. நான் வந்து ட்ரைனிங் எடுக்கலான்னு வெளில வந்தேன். அப்போ வந்து ஒரு காட்டுக்குள்ளார போனேன்னா அந்த காட்டுக்குள்ளார போயிட்டு நான் இப்படி வரும்போது இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். அப்போ ஒரு பனிப்பையில வந்து அடிச்சுட்டு வந்து இங்க விட்டுருச்சு. இப்ப நான் உங்களை பாத்துட்டேன், தொலைஞ்சிருந்தேன், எப்படியோ உங்களை பாத்துட்டேன்ல சந்தோஷம்டா அப்படின்ட்டு இருப்பான். அது இல்லாம உசோவை பார்த்துட்டு நீ யாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். டேய் நான் தான்டா உசோப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பான். அப்ப வார்லப்ப கட்டுவாங்க எய்த்தாப்புல இருக்க பியர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு போட்டு வச்சிருப்பான். டேய் நானே ஒரு கிங்கடா, என்கிட்ட எல்லாம் உங்க பாச்சாலாம் பழிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு வந்து சீனா சொல்லிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் வந்து அவங்க எல்லாரும் கேட்டுட்டு பியர்ஸ் எல்லாம் அப்படியே படுத்திருக்கும். லூஃபியா கட்டுவாங்க. Luffy வந்து ஏறவே முடியாது அந்த மலையில, முக்கி முக்கி ஏறிட்டு இருப்பான். எப்படியாச்சும் நம்ம ஏறி போய் எல்லாரையும் காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ண எல்லாமே ஞாபகம் வரும், நாமே வந்து கண்டிப்பா காப்பாத்துவோம் நாமே அப்படின்னு சொன்ன எல்லாமே. மேல ஏற ஏற கையில இருந்து ரத்தம் வரும். இதுல வேற சாஞ்சி வேற கீழே போட்டுருவோம்னா சாஞ்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா ஸ்ட்ரெஸ் பண்ணி இந்த சாஞ்சியை பிடிச்சிருவான். அதுவும் வாயால தான் பிடிப்பான். பிடிச்சிட்டு நான் அவங்களை காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு இருப்பானா. உடனே வந்து ஜோரோ கட்டுவாங்க. ஜோரோ குளிர்ல நடுங்கிட்டே வந்துட்டு இருப்பான். டேய் நம்ம இப்ப எங்கேயாச்சும் போயே ஆகணும்டா, எனக்கு ரொம்ப சொற்று வேணும்டா, நான் ரொம்ப நேரமா அந்த சட்டை இல்லாம இருக்கேன்டா, எனக்கு ரொம்ப குளிர்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நிவி இதெல்லாத்தையும் கேட்டுட்டு டேய் இவங்கிட்ட எல்லாம் எப்படிதான் நாமே இருந்தான்னு தெரியல, இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்டா-, பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு பார்த்துட்டு இருப்பான். உடனே வந்து நிவி சொல்லுவா, டேய் நம்ம பழைய வில்லேஜுக்கு வந்துட்டோம்டா, நம்ம முன்னாடி எங்க இருந்தோமோ அங்கேயே வந்துட்டோம்டா, என்னடா இங்க ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா. சரி சீக்கிரம் வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு முந்திக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அங்க போய் பார்த்தா வந்து அந்த வார்லூப் இருக்காங்கல்ல அவங்களோட ரூம்மேட் தான் வந்து நின்னுட்டு இருப்பாங்க. நாங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் உங்களால வந்து யாரையும் வந்து காப்பாற்ற முடியாதுடா, நாங்க தாண்டா இங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டைக்கு வந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் தான் வந்து ஜோரோ வந்து நின்னுட்டு டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சைடு கேட்டுட்டு இருப்பான். எனக்கு வேற குளிர்துல, எனக்கு யாராவது சொட்டு கொடுங்கடா அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இவங்க தான் வந்து வார்லூப்போட ஆளுங்க, இவங்களை வந்து நம்ம அடிச்சு போடணும், இவங்க வந்து நான் மேயரை கூட காப்பாற்ற விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே வந்து அந்த வார்லூப் ஆளுல வந்து ஒருத்தன் சொல்லுவான், டேய் நாங்க வந்து வார்லூப்பு கீழே சேவை செஞ்சுட்டு இருக்கோம்டா, அதனால வந்து நீங்க யாரும் எங்களெல்லாம் தலையிட முடியாது, நாங்க கிங் கீழே டேரக்டா இருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து உசப் டென்ஷன் ஆயிருவான். ஜோரோ நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்பானா. நான் என்ன சொல்றேன்லாம் இல்ல, எனக்கு இப்போ ஒரு சொற்று வேணும், அதுக்கு பா-, அந்த சொற்று வந்து பார்க்க நல்லா இருக்கு, அதனால அவன் அடிச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோரோ இங்கேருந்து பாஞ்சு ஒரு அடி தான் அடிப்பான். அதுல ஆளு பறந்து போயிடுவான். பறந்து போனோடனே அவனோட ட்ரெஸ் எடுத்து இவன் போட்டுப்பான். இது எல்லாத்தையும் வந்து இவங்க எல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவாங்க. டேய் இவன் மனுஷனா இல்ல என்னடா இது, இங்கதான் நின்று இருந்தா திடீர்னு அங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டு டேய் ட்ரெஸ் செம்மையா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
உடனே ரெண்டு பேரும் கத்தி எடுத்துட்டு வந்துட்டு டேய் வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த கத்தியை ரெண்டு பேரோட கத்தியை பிடுங்கிடுவான். பிடுங்கினது மட்டும் இல்லாம இன்னொருத்த கத்தியை பிடுங்கி டேய் நான் யாருனே தெரியாம விளையாண்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தி எடுத்து நீட்டிட்டு இருப்பான். டேய் இவன் தாண்டா அந்த ஸ்வாட்ஸ்மேன், அது த்ரீ ஷார்ட்ஸ் யூஸ் பண்றவன்டா அப்படின்ட்டு பார்த்தா கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள எல்லாரையும் போட்டு முடிச்சிருவான். ஏய் இவனையே நம்ம பேசாம எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயை பிளந்து பாத்துட்டு இருப்பாங்க. தான் வந்து இதுல ரொம்ப ஷாக் ஆயிருவா. இவன்லாம் மனுஷனா, இவன் என்ன வந்து சட்டை இல்லாம பனியில அப்படி சுத்திட்டு இருக்கிறான், இப்ப என்னடானா ஒத்தால இருந்து இது எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருப்பான். அந்த டைம் உசப் சொல்லுவான், நான் சொல்லி கொடுத்த மாதிரியே செம்மையா சண்டை போட்டடா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் டேய் உருட்டாதடா, நீ வேற சீன் போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு கேட்டுட்டு இருப்பான். அதெல்லாம் இல்ல, நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம், நான் அதை அதை அவங்கள போய் தேடிட்டு வந்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல தேட போயிருவான் உசோப்பு. எந்திரிங்க, எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பான். அப்படியே நெக்ஸ்ட் சீன் வந்து அப்படியே Luffy கிட்ட தான் போகுது. Luffy மலை ஏற முடியாம ஏறிட்டு இருப்பான். கையில இருந்து ரத்தம் வரும். அது இல்லாம சறுக்கி வேற விட்டுருமா, அவன் அப்படியே சறுக்கிக்கிட்டு கீழே போயிருவான். டேய் நான் எப்படியாச்சும் இங்க இருந்து போயே ஆகணுமே, நம்ம டாக்டரை பார்த்தே ஆகணும், நான் வந்து எப்படியாச்சும் சாஞ்சியும் காப்பாத்தணும் நாமையும் காப்பாத்தணும், நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் இழக்கக்கூடாது, அதுவும் இல்லாம அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். சாஞ்சிக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தது என்னன்னா, நாமிக்கு எந்த அடியும் படாம நான் நாமியை கண்டிப்பா வந்து டாக்டர்கிட்ட காட்டுவேன், டாக்டர் வந்து சரி பண்ணணும்னா நீ நாமியை பாரு அப்படின்னு சொன்ன எல்லாத்தையும் வந்து அவன் ப்ராமிஸ் பண்ண எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவன் மேலே ஏறிடுவான். ஏறினது மட்டும் இல்லாம சாஞ்சியை படுக்க வச்சிருப்பான். அந்த டைம் வந்து இவனுக்கு கேர் ஆயிரும். டேய் என்னால முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே சாஞ்சிருவான். சாய போகும்போது கரெக்ட் விழுந்துருவான். அவன் விழுவும் போது கரெக்டா வந்து யாரோ பிடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தா வந்து மாஸ்டர் மாதிரியே இருக்கும். அதுதான் வந்து சோப்பரு. இதுதான் வந்து நம்மளோட புது க்ரூமேட்டு. இப்ப பாத்துக்கோங்க கைஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சீன் வந்து உள்ளார வந்து யாரோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். டாக்டர் நீங்க கொடுத்த ஆன்டிபயோட்டிக் வந்து ஒர்க் ஆயிருச்சு, அதுவும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணது அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அது யாரோ பேசிட்டு இருப்பாங்க. யாருன்னு பாக்குறதுக்குள்ளேயே வந்து நாமி கண்ணை முழிப்பா. கண்ணை முழிச்சு சைட்ல பாப்பா. அங்க வந்து ஒரு கேரக்டர் வந்து நின்னுட்டு இருக்கும். இந்த கேரக்டர் வந்து நாமியை பார்த்தோன்னே அவன் அப்படியே பயந்து ஓட ஆரம்பிச்சிருவா. ஓடி போய் ஒரு சவத்துக்கு பின்னாடி வந்துட்டு இருப்பா. நீ யாரு அப்படின்னு சொல்லி நாமி ஒரு சைடு கேட்டுட்டு இருப்பா. நான் தான் சோப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு எட்டி பார்த்து அப்படியே பொறுமையா சொல்லிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். பாய். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.